ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்யாண குணங்களால் உள்ளங்களை ஈடுபடுத்துகிறவனான கண்ணனோடு கலந்து பரிமாற வேண்டிய வேளையில் உறங்குகிறாயே, எழுந்திரு என்கிறாள். நற்செல்வன் தங்காய் எழுந்திராய். இளங்கன்றுகளுடைய எருமைகள் பால் கறப்பார் இல்லாமையினால் முளைக்கடுப்பினால் கதறிக்கொண்டு தங்கள் கன்றுகளிடத்தில் இரக்கங்கொண்டு அவைகளை நினைப்பதினால் முளைகளின் வழியாக பால் பெருக்கெடுத்து ஓடுவதனால் வீடு நனைந்து சேராகின்றன. நல்ல செல்வத்தை உடையவனது உடன் பிறந்தவளே, எங்கள் தலைமீது பனி வீழ்ந்து கொண்டிருக்க உன் வீட்டின் வாசலின் மேற்புறத்தை நாங்கள் பற்றி கொண்டு நிற்கின்றோம். கோபத்தினால் அழகிய இலங்கை அரசனாகிய இராவணனை கொன்ற மனதுக்கு இனியவனாகிய ராமபிரானை நாங்கள் பாடும்போது நீ வாய் திறந்து பேசாமல் இருக்கின்றாய். ஊரில் உள்ளார் அனைவரும் துயிலுணர்ந்த பின்பும் இது என்ன, இனியாவது எழுந்திருப்பாயாக. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः समस्त ஜகதாம் மதுகைடபாரேः வக்ஷோ விஹாரிணி மனோஹர திவ்யமூர்த்தேः ஸ்ரீஸ்வாமினி ஸ்ருதஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாததயிதே தயாநிதே. காஞ்சி பவ கதிபயே சமயேன காலேன திருஷ்டிபதமேத்ய புனர்ஜனானாம் மூகோ ஜகாத பவதः பனிராஜபாவம் ராமானுஜார்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
காஞ்சி எம்பெருமானின் அனுகிரகத்தால் ராமானுஜர் மீண்டும் காஞ்சி மாநகரம் வந்து ஆச்சரியத்தினை அளித்தார். ஒரு ஊமை அவரின் மேன்மைகளை வாய் திறந்து பேசினான். அவரவசே வந்து அவதரித்தது போல் இருக்கும் எதிராஜரே, உம்முடைய திருவடிகளை புகழாகப் பற்றுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपराते श्री श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे चतुर्दश्याम् अस्यां सुभतिथौ भृगुवासरयुक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभतिथौ कुम्भरविसङ्क्रमणाख्य विष्णुपतिपुण्यकाले श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளை உறங்கா வில்லிதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். மாறனேரி நம்பி தனியன். யமுனாச்சாரிய சச்சிஷ்யம் ரங்கஸ்தல நிவாசினம் ஞானபக்தியாதி ஜலதிம்.
மாரநேரி குரும் பஜே.
யமுனாச்சாரியாருடைய நல்ல சீடரும் திருவரங்கம் பெரிய கோயிலிலே வாழ்பவரும் ஞானம் பக்தி முதலானவற்றுக்கு கடலாயிருப்பவருமான மாறனேரி நம்பியை பஜனம் செய்கிறேன். திரு அவதார ஸ்தலம் பாண்டிய நாட்டில் புரந்தகம் என்னும் கிராமம். அவதார திருநக்ஷத்திரம் ஆடி ஆயில்யம். ஆச்சாரியர் ஆளவந்தார். இவர் ஆளவந்தாருக்கு ஏற்பட்ட ராஜபிளவை என்ற கொடிய நோயை அவரிடம் பிரார்த்தித்து ஆச்சாரிய பிரசாதமாக பெற்றுக்கொண்டார். இவருக்கு பெரிய நம்பி அந்திம கடன்களை செய்தார்.